Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மெது வடை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெதுவடைக்கு மாவு மிக்ஸி ஜார்லேயே அரைச்சி சரியான முறையில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். மெதுவடை நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் எண்ணெயே குடிக்காமல் இந்த மெதுவடையை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த மெதுவடை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெதுவடை செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பில் தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த அளவு வடிச்சிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம அரைக்கணும். உளுத்தம்பருப்பை இது போல் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி எடுக்கலாம். ஒரு முறை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது நல்லா அப்படியே மிக்சி ஜாரில் பிளேடு சிக்கொல்ல இந்த பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சாதான் மாவு வந்து கரெக்டான பதத்தில் இந்த உளுத்தம்பருப்பை அரைச்சி எடுக்க முடியும். இது போல் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். இந்த அளவுக்கு நல்லா பலூன் போல் நல்லா மாவு அரைஞ்சி வந்திருக்குல்ல, இந்த பதம் தான் நமக்கு கரெக்டான பதம். இது போல் எல்லா மாவையுமே நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் நமக்கு மாவில் எண்ணெயும் இழுக்காது, அது இல்லாமல் நல்லாவும் மொறு மொறுனும் நமக்கு வடை ரெடியாகும். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை அரைச்சி ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது போல் மீதமுள்ள பருப்பையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்குறதுனால இது நல்லா வடை கிறிஸ்பியாகவும் வரும் நமக்கு. அது இல்லாமல் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடணும். இது போல் கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் நல்லா பொறுமையாக கலந்து விடணும். இந்த அரிசி மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பொறுமையாக கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது போல் கையை வச்சு நல்லா அடித்து கலந்து விடணும். மாவை நம்ம இது போல் கலந்து விடுற பதம் தான் ரொம்ப முக்கியமான பதம்.
உளுந்து வடைக்கு இது போல் மாவை நல்லா அடித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விடணும். அப்போ தான் இந்த மாவு வந்து நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். இது போல் நம்ம கையை வச்சு கலந்து விட்டாலும் விடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட விஸ்கு இருந்ததுன்னா அதை வச்சு கூட கலந்து விடலாம். நம்ம மாவு அரைக்கும் போது இது நல்லா அழுத்தமாக இருந்ததில்ல. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு நல்லா உப்பி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இது போல் நம்ம அடித்து அடித்து கலந்து கொடுத்தாதான் இந்த மாவு வந்து நல்லா உப்பி வர ஆரம்பிக்கும். நம்ம செய்கிற மெதுவடையும் நல்லா புசு புசுன்னு எழும்பி வரும். இப்போ நல்லா மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் அடித்து கொடுத்துட்டு இது போல் கையில் கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு முறை திரும்பவும் நான் விஸ்கு வச்சு கலந்து விடுறேன். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிறேன். விஸ்கு வச்சு நல்லா இது போல் கலந்து விடணும். இது போல் கலந்து கொடுத்தாலும் நல்லா சாஃப்டாக நமக்கு வடை ரெடியாகும். இப்போ நான் எந்த பதத்துக்கு நல்லா கலந்து கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா க்ரீம் போல் ரெடி ஆயிருக்குல்ல இந்த மாவு. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவு எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை மணி நேரம் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாம். ஒரு மூடி போட்டு இதை நான் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சு எடுத்துட்டேன். இப்போ பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துக்கலாம். தாராளமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கையை வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் நல்லா இது போல் அடித்து கலந்து விடணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலைகள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதை நல்லா இது போல் கலந்து விட்டாச்சு. இப்போ கலந்து விட்டதை எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்க அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இது போல் கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டு மாவு இது போல் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி தொட்டி எடுக்கிறதுனால இந்த மாவு நமக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது போல் உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒரு ஹோல் போட்டு இதை எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வடை பொரிக்கணும். அப்போ தான் எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டோன்னா நமக்கு வடை மேலே செவந்தது போல் தெரியும், ஆனால் உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு விட்டு நம்ம இந்த மாவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த வடையை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக செவக்க வச்சாதான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். இப்போ நல்லா இதை திருப்பி திருப்பி போடணும். இது போல் திருப்பி போட்டோன்னா தான் நமக்கு ரெண்டு பக்கமும் வடை நல்லா வெந்து வரும்.
இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வடை இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சுலபமாக இந்த மெதுவடை நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் எண்ணெயே குடிக்காமல் மெதுவடை ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.